அண்ணே, ஹோண்டா ஹார்னெட் 2.0 வண்டி எப்படி இருக்கு?
பாருடா, புது வண்டியா, சூப்பரா இருக்குண்ணே.
அதெல்லாம் நல்லா தான் இருக்கும். ஏன்னா எத்தனை வீடியோல இந்த வண்டியை பத்தி ரிவ்யூ போடுங்க போடுங்கன்னு கமெண்ட் பண்றது, எதுக்காவது ரிப்ளை பண்றீங்களா? அதுதான் இன்னைக்கு சரிதான் கழுதே போனா போதும்னு ஷோரூம்ல போய் ஒரு வண்டியை வாங்கிட்டே வந்துட்டேன். இன்னைக்காவது இந்த வண்டியை பத்தி சொல்லுவீங்களா எப்படி?
அண்ணே கோச்சுக்காங்கண்ணே, நீங்க மட்டும் இல்ல, நிறைய பேர் கமெண்ட்ல ஹோண்டா ஹார்னெட் 2.0 பத்தி ரிவ்யூ போட சொல்லி கேட்டுட்டே தான் இருக்காங்க. நீங்க மட்டும் இப்ப வண்டி எடுத்து நீங்க வரலன்னு வைங்களே, நானே இந்த வண்டியை ரிவ்யூ பண்றதுக்கு ஷோரூம் போலான்னு தான் இருந்தேன்.
அதெல்லாம் நல்லா சமாளிச்சு புடிவீங்க. சரி, சொல்றதேன்னு சொல்றீங்க, எங்களுமே ஆளுக்கெல்லாம் நல்லா புரியுற மாதிரி தெளிவா சொல்லுங்க. அதனாலதான் இங்க வர்றோம் எல்லாரும்.
அண்ணே அதெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லைண்ணே. அதாவது ஹோண்டா ஹார்னெட் 2.0 அப்படின்னாலே
கம்ப்யூட்டர் பைக்கா அப்படின்னா?
ஸோ இந்த ரெண்டுத்துக்கும் இல்லாம நடுத்தரமா இருக்கக்கூடிய பைக் தான் இந்த ஹார்னெட் 2.0.
ஓ அப்படியா?
அண்ணே முதல் விஷயமா வண்டியுடைய வெளிப்புற தோற்றத்தை பார்த்தோம்னு வைங்களே,
டிசைன் எல்லாம் விடுங்கண்ணே, வண்டிக்கு லைட் வெளிச்சம் அப்படின்னு இருக்கும்.
நீங்க முக்கியமா இந்த ஹார்னெட் 2.0ல என்ன விஷயம் கவனிக்கணும் அப்படின்னா,
அப்புறம்ண்ணே ஒரு 500 ரூபாய்க்கு போட்டா டேங்க் ஃபுல்லாயிருமாண்ணே?
12 லிட்டர் கெப்பாசிட்டிண்ணே. மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா 40ல இருந்து 45 கொடுக்கணும்.
அப்புறம் அந்த ஷோரூம்ல என்னமோ சொன்னாங்களே, இந்த ஏதோ ஏப்ரல் ஃபுல் இன்ஜின் ஆம்ல, அப்படின்னா என்னண்ணே?
மாட்டிக்கினாரு மாட்டிக்கினாரு ஒருத்தரு.
அண்ணே ஏப்ரல் ஃபுல் இன்ஜின் இல்லைண்ணே, அதுக்கு பேர் ஏர் கூல்டு இன்ஜின்.
அப்பனா அந்த வண்டி வாங்கலாம்னு சொல்றீங்க. ஏன்னா ஒரு 1.5 லட்ச ரூபா இருக்குமா?
1.5 லட்சமா கொடுப்பாங்க. அண்ணே நம்ம Madurai on road price normal மாடலா இருந்தா 1,80,000 ரூபாய் 1,83,000 ரூபா வருது. இதே இது இப்போ லேட்டஸ்ட் அப்டேட்டட், அதாவது OBD 2B மாடலா இருந்தா 1,93,000ல இருந்து 1,98,000 ரூபா வரைக்கும் வருது. இன்னொரு முக்கியமான விஷயம், இந்தந்த வண்டியில இந்தந்த மாதிரி ஸ்பெக் இருக்குன்னு என்னால் சொல்ல தான் முடியும். எடுக்கிறது எடுக்காத உங்களோட விருப்பம்.
அதை சொல்லுங்கண்ணே, வாஸ்தவமான பேச்சு.
யோ, உனக்கு அறிவே இல்லையா? வண்டி எடுத்து ஓம்பாட்டுக்கு வந்துட்டா புழக்க போறேன் பாரு உன்னைய.
தம்பி கஸ்டமர்கிட்ட கொஞ்சம் பணிவா நடந்துக்கிறீங்க தம்பி. 1,90,000 ரூபா கொடுத்து வண்டி எடுத்துட்டு வந்திருக்காரு, இப்படி நடந்துக்கிறீங்க
அட ஏனே நீங்களும் விஷயம் தெரியாம பேசிக்கிறீங்க? வண்டியை டெஸ்ட் எடுத்து வரேன்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வந்துட்டானே. அங்க மேனேஜர் சூப்பர்வைசர் பூரா வண்டியை காணும் என்னைய கிளி கிளின்னு கிளிக்கிறாங்க.
ஏனே?
ரிவ்யூ போடலாம்னு ஒரு நல்ல எண்ணத்துல.